ஒரு பெரிய ஆலமரத்தின் கிளையில் சிட்டு என்ற குட்டிப் பறவை வசித்தது. அதற்கு வானில் உயரமாக பறக்க ஆசை. ஆனால் உயரமான பறத்தலைக் கண்டு சிட்டுவுக்கு லேசான பயம் இருந்தது. அதன் சிறிய சிறகுகள் வலிமையாக இல்லை. ஒவ்வொரு நாளும் சிட்டு மற்ற பறவைகள் வானில் வட்டமிடுவதை பார்த்தது. அது பெருமூச்சு விட்டது. அம்மா குருவி சிட்டுவின் அருகில் வந்தாள். பயப்படாதே சிட்டு, நீ முயற்சி செய்தால் பறக்கலாம் என்றாள். என் சிறகுகள் மிகவும் சிறியவை அம்மா. நான் வேகமாக பறந்து உயரத்துக்குச் செல்ல முடியாது என்று சிட்டு சோகமாகக் கூறியது. அம்மா குருவி சிரித்தாள். பறப்பது என்பது முயற்சியால் வருவது சிட்டு. முதலில் சிறிய துளிகள்.
அம்மா குருவி கிளைக்கு கிளை தாவி பழகச் சொன்னாள். சிறு தூரத்திலிருந்து தொடங்கு பழகச் சொன்னாள். சிறு தூரத்திலிருந்து தொடங்கு. சிட்டு தனது முதல் தாவலுக்கு தயாரானது. அதன் சிறிய இதயம் வேகமாக துடித்தது.
சிறு தாவி. சிட்டு தனது சிறகுகளை வேகமாக அடித்தது. ஆனால் கிளைக்கு அருகில் கீழே விழுந்தது. ஐயோ, என்னால் முடியவில்லை என்று சிட்டு அழுதது. அதன் சிறகுகள் வலித்தன.
வீழ்ச்சியால் கற்றுக்கொள்வாய் சிட்டு. மீண்டும் முயற்சி செய். இன்னும் வேகமாக சிறகுகளை அடி. சிட்டு அடுத்த தாவலை முயற்சித்தது. இந்த முறை அதன் சிறகுகள் இன்னும் கொஞ்சம் பலமாக செயல்பட்டன.
ஒரு பெரிய கிளைக்கு தாவியபோது அது கொஞ்சம் தடுமாறியது. ஆனால் விழவில்லை. ஆம், என்னால் முடியும். சிட்டு உற்சாகத்தில் துள்ளி மகிழ்ந்தது. சிறிய வெற்றிகள் பெரிய ஊக்கத்தை கொடுத்தன. அப்போது ஆலமரத்தின் இலைகள் அசைந்து அதன் பழைய முகம் சிட்டுவை பார்த்து புன்னகைத்தது. ஆலமரம் மெல்லிய சிட்டுவை பார்த்து புன்னகைத்தது. ஆலமரம் மெல்லிய குரலில் பேசியது. குட்டி பறவையே, முயற்சி உனக்கு தைரியத்தை கொடுக்கும். நீ அந்த உயரமான மலைக்கு அப்பால் உள்ள நதியை பார்க்க விரும்புகிறாயா என்று ஆலமரம் கேட்டது. சிட்டுவின் கண்கள் ஆசையுடன் மின்னின. ஆம், அது எவ்வளவு அழகாக இருக்கும்!
அம்மா குருவி சிட்டுவுக்கு பயணத்திற்கான விதைகளைக் கொடுத்தாள். இன்று நாம் வெகு தூரம் செல்வோம். சிட்டு பெரிய கிளையின் விளிம்பில் நின்றது. ஆழமான மூச்சை உள்ளிழுத்து வானை பார்த்தது.
இது ஒரு பெரிய தாவி. சிட்டு தனது சிறகுகளை முழு பலத்துடன் அடித்தது. அது காற்றில் உயர்ந்தது. காற்று திடீரென்று வலுத்தது. சிட்டுவின் சிறிய உடல் காற்றில் தடுமாறியது. இது கடினமான போர். விழுந்து விடாதே சிட்டு, அம்மா குருவி சத்தமிட்டாள். சிறகுகளை விடாதே சிட்டு, அம்மா குருவி சத்தமிட்டாள். சிறகுகளை இன்னும் வேகமாக அடி. ஆலமரத்தின் வார்த்தைகள் சிட்டுவின் காதில் ஒலித்தன. முயற்சி உனக்கு தைரியத்தை கொடுக்கும்.
சிறகுகள் வலித்தன. ஆனால் சிட்டு நிறுத்தவில்லை. அது தன் இலக்கை நோக்கி முன்னேறியது. திடீரென்று அந்த அழகிய நதி தெரிந்தது. அது வெள்ளி ரிப்பன் போல் பிரகாசித்தது. சிட்டு மகிழ்ச்சியில் கூச்சலிட்டது. நான் பறந்துவிட்டேன் அம்மா, நான் பறந்துவிட்டேன். சிட்டு நதிக்கரையில் அமர்ந்தது. தண்ணீரில் அதன் முகப்பை பெருமையுடன் பார்த்தது. அது இனிமேல் தன்னை ஒரு குட்டி பறவை என்று நினைக்கவில்லை. அது ஒரு வெற்றியாளன். சிட்டு மீண்டும் பறந்து செல்ல தயாரானது. இந்த முறை அதன் புதிய மற்றும் வலிமையான சிறகுகளுடன். அதன் புதிய மற்றும் வலிமையான சிறகுகளுடன்.